Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு வந்து நம்ம அஜய் ஷேர் பண்ண வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்து, இது இவங்களோட கேரக்டர் பெர்மனெண்ட்டாக இல்லை டெம்ப்ரவரியாக முடிஞ்சிருச்சா, இந்த மந்தோட முடியுதா, நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களோட கேரக்டரோட லாஸ்ட் டே ஷூட்டாக தான் இருக்கும்னு தோணுது. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக அந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, என்னோடய ஃபஸ்ட் டே ஷூட்டில் வந்தாங்க, இப்போ என்னோடய லாஸ்ட் டே ஷூட்டில் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு பக்கம் அப்படின்னா, ஒரு ஃபேன் பேஜோட எடிட்டை வந்து ரீபோஸ்ட் பண்ணி thank you so much, I am glad and happy அப்படின்னு சொல்லி that everyone liked my performance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு, love you all and thanks to all those lovely haters அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேன் பேஜோட எடிட்டை போஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபேன் பேஜுக்கு மட்டும்தான் thank பண்ணுவாங்க, கரெக்டாக இல்லையா? அந்த ஃபேன் பேஜுக்கு thank பண்ணலை, ஜென்ரலாக நம்மளோட மகாநதி அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி, அதாவது எடிட் வீடியோ போஸ்ட் பண்ணி, அதாவது விஜய்கிட்ட வந்து பேசுவாங்க இல்லையா, என்னை விட்டுட்டு எப்படி நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவ அப்படின்ட்டு அந்த டைலாக்லாம் இருக்க மாதிரி ஒரு வீடியோ அதை போஸ்ட் பண்ணி எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி என்னோடய பெர்ஃபார்மன்ஸை லைக் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் லவ்லி ஹேட்டர்ஸ் அவங்களுக்கும் thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வெண்ணிலாவோட லாஸ்ட்டான ஒரு thanks note மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.